சரசக்கா, ட்ரெஸ் பெட்டிகோட் எல்லாம் பெட் மேல ரெடி பண்ணி வச்சிருக்கா.
ஆ, எல்லா ட்ரெஸ்ஸும் பெட் மேல எடுத்து வச்சிருக்கமா, நீ சீக்கிரம் குளிச்சிட்டு வாமா திவ்யா.
டேய் இங்க பாருங்கடா, அண்ணா அழகுராஜன கடையில் ஜாயின் பண்ணதுனால தான் வேக்யூம் கிளீனரை பார்த்த உடனே வாட்ச்மேன் உள்ள விட்டான். புரியுதா? சத்யா திவ்யாவை பார்க்கறதுக்காக நம்ம போட்ட பிளான் சக்சஸ். என்னடா வீட்டில் யாருமே இல்லை?
டேய் டேய் டேய், இந்த வீட்டு எஸ்மானியம்மா உட்கார்ந்திருக்காங்க, வாங்க பேச்சு கொடுக்கலாம். வா வா வா. Excuse me ma'am.
ஆக்சுவலா இந்த ப்ராடக்ட்டை முதல் முதல்ல கண்டுபிடிச்சது ஜெர்மன் தான். பாத்தீங்கன்னா இந்தியால முதல் முதல்ல எங்க கடைக்கு தான் வந்துச்சு.
என்னதான் இந்தியால எங்க கடைக்கு வந்தாலும் மொத மொத வீடு தேடி வந்தது உங்க வீட்டுக்கு தான்.
ஆமா, கண்டிப்பா.
because நீங்க லக்கி பர்சன் கூட சொல்லலாம். நீங்க எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு முதுகு வலி மூட்டு வலி கண்டிப்பா இருக்கும். அதனால நம்பி வாங்குங்கள் அழகுராஜா ராசியன் கோ வழங்கும்
திவ்யாவை பார்க்கத்தானே வந்தேன். நீ வந்த வேலையை பாரு, நான் மேலே போய் திவ்யாவை பார்க்குறேன்.
அதாகப்பட்டது ஜெர்மன்ல இருந்து புதுசா கண்டுபிடிச்சது
லட்சுமி அம்மா வேற கோயிலுக்கு போயிருக்காங்க, சுபா அம்மாவுக்கு வேற மாத்திரை கொடுக்கணும். நீங்கெல்லாம் யாருங்க?
நாங்க sales officer
coming from Azhagarajan company, vacuum cleaner sales representative. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா குப்பை அள்ளுற மிஷின்.
ஆ, சுபாமா சுபாமா மாத்திரை எடுத்துங்கம்மா. கண்ணு இல்ல செல்ல இல்ல, எடுங்கம்மா.
மேடம் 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 இவ்வளவு அழகா இருக்காங்க, ஆரோக்கியமாவும் இருக்காங்க, இவங்களுக்கு எதுக்கு இவ்வளவு மாத்திரை?
இந்தாங்கம்மா தண்ணி. பைத்தியம்பா, மாத்திரை சாப்பிட்டாதான் சரியாகும்.
பைத்தியமா? டேய் பைத்தியமாண்டா, இதுகிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தோம்.
ம் ம்
பிச்சேட்டு சாக்லேட்டு எல்லாம்
ஆமாமா, அது குட்டி ஃப்ரிட்ஜ் விட்டா கோக் பெப்சிலாம் கேட்பா போல
ஆ
ஆ, அதுவும் கூலிங்கா கேப்பாடா.
இருக்கடா. டேய் நம்ம அந்த அம்மா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
மேடம் நீங்க பைத்தியம் இல்லல்ல?
அடிங்கொய்யால.
மெய்யாலுமே அவனுக்கு கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆகும் மேடம். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க வாங்க மேடம், வாங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க வாங்க.
ஆ வாங்க வாங்க.
ஐயோ, அவ வேற குளிச்ச கோலத்தில் இருக்காளே. இந்த நேரத்தில் போய் நான் தான் அப்போ பிள்ளைன்னு சொன்னான் அது தப்பாயிருமே. என்ன பண்ணுறது?
இங்க குப்பை எல்லாத்தையும் இந்த மிஷின் எப்படி அள்ள போகுதுன்றதை உங்க கண்ணு முன்னாடியே காட்ட போறோம்.
இங்கதான் குப்பையே இல்லையே, என்ன பண்ண போறீங்க?
ம், குப்பையில நீங்க ஃபில் பண்ணாதீங்க, அதையும் நாங்களே கொண்டு வந்திருக்கோம்.
ஏய் ஏய் டேய் டேய், என்னடா சுத்தமா இருக்கு பெட்டு குப்பையை போட்டு நாசம் பண்றீங்க? டேய் விடுங்கடா, டேய்
ஏய் ஆன்டிமா கொஞ்சம்
அம்மா
விடுங்கடா.
தள்ளி நில்லுமா, குப்பைய
அம்மா
என்னடா பண்றீங்க?
போட விடு.
டேய் டேய் போங்கடா வெளிய, போங்க போங்கடா வெளிய.
அம்மா, கொன்றும் உன்னை. இப்ப ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்றேன், உன்னை அமைதியா இருந்து தொலையேன். இப்ப எப்படி குப்பை அள்ளுதுன்னு மட்டும் நீ பாக்குற பாரு.
ஓ கடவுளே, எழுத்து.
ஏய்
Aunty shut up your mouth, okay?
பரவாயில்லையே, மிஷினை நல்லா தான் சுத்தம் பண்ணுது.
பாத்தியாக்கா, சும்மா கத்திட்டே இருக்கிற. அழகராஜா கடை மிஷின்னா சும்மாவா? பாரு.
பரவாயில்ல, நீங்க நல்ல பசங்க தான். என்னது?
டேய், பவர் கட் ஆயிடுச்சுடா.
ஆ
என்னப்பா மிஷின் வேலை செய்யல?
அது ஒண்ணு இல்லக்கா, கரண்ட் கட்டு.
என்னது கரண்ட் கட் ஆயிடுச்சா? குப்பையெல்லாம் யார் அள்ளுறது?
கரண்ட் வந்தா மிஷின் அள்ளிரும், இல்லனா நீங்க அள்ளிருவீங்கல்ல.
ஆ, என்னது நான் அள்ளுறதா?
ஆ
டேய் இருங்கடா, ஒரு நிமிஷம் இருங்கடா, இந்த வரேன்.
நாம இவ்வளவு நேரம் வேலை செஞ்சோம்ல, அதுல கலஸ்டோன்னு சொல்லி உள்ள போய் சூஸ் எடுத்துட்டு வர போறாங்க.
ஆமா. ஆ அக்கா, அப்படியே ஒரு ஆப்பிள் ஜூஸ் எடுத்துன்னு வாக்கா.
எனக்கு ஒரு மாதுளை.
சீக்கிரம் வாக்கா.
ஏண்டா டேய், நல்லா இருந்த வீட்டுல குப்பையை போட்டு.
டேய் என்னடா ஜூஸ் எடுத்துன்னு வா.
யாருது? சரசக்கா, திருடு திருடு திருடு! சரசக்கா, திருடு திருடு! சரசக்கா, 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 இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
திவ்யா இங்க பாருமா, குப்பை அள்ளுற மிஷினை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வீடெல்லாம் குப்பையை போட்டு இப்படி பண்ணிட்டானுங்க.
என் ரூம்ல தானே நீங்க இருக்கீங்கன்னு நினைச்சேன். அங்க ஒருத்தன் என் ரூம்ல இருக்கான். ச்சே, இடியட் ராஸ்கல்.
என் மவன் ஆறுமுகத்துக்கு போட்ட செயினு தான் உன் மவன் ஜென்மத்துக்கு போட்டு வச்சிருக்கேன். நல்லா இருக்குடி. இந்தாங்க பிரசாதம் சாப்பிடுங்க.
தாத்தா, நான் ஒரு சாக்லேட் ஒன்று எடுத்துக்கிறேன்.
குழந்தைய தூக்கிட்டு போறாங்க, பார்க்கலாம் பாத்துப்பா, திருடும்பா.
திருடனா?
டேய் நில்றா, டேய் நில்றா, நான் இன்ஸ்பெக்டர்டா, என்கிட்ட துப்பாக்கி இருக்குடா, நான் சுட்டுருவேன்டா. நில்றா டேய். ஐயோ இன்ஸ்பெக்டரா? சார் சுட்டாங்க சார், தெரியாம பண்ணிட்டேன் சார். டேய் நில்றா.
என் குழந்தை திருட, யாராவது புடிங்க, திருட திருட, யாராவது புடிங்க, என் குழந்தைய காப்பாத்துங்க.
ஐயோ, திருட திருட, புடிங்க.
நல்ல வேளை தம்பி, நகைக்காக என் குழந்தைய கடத்த பார்த்தான். நல்ல வேளை குழந்தை கிடைச்சது. திருடன் போனா போயிட்டு போறான்.
Can you hear me? I feel the vibe. I know you can. Do you need me? Cause I can feel ya. Cause I can feel ya. In a, in a, in the place.
Sir, சாமான் வாங்கிட்டு போய் ஆறு மாசம் ஆச்சு. தவணை கட்ட முடியலன்னா டிவியை கொண்டு வந்து கொடுங்க.
சார், வாக்மேன் இருக்கா?
வாக்குமேனா நிறைய இருக்கேமா. ஏ வேஸ்ட் மேன்களா, வாக்குமேனா எட்டு வாங்கப்பா.
சாம்சங் இருக்கா?
இல்லையேம்மா.
இல்லையா? பிலிப்ஸ் இருக்கா?
அப்படின்னா என்னம்மா?
எதுவும் இல்லையா? சோனி?
ஜோனி போனி, பசங்க நிறைய இருக்காங்க, உனக்கு வேணுங்கிறத கேட்டு எடுத்துக்க. போ போ. ஏ அக்கௌண்டன்ட் பாப்பா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி.
பசங்களா,
கதிரு திவ்யா வந்திருக்காடா.
எங்க? ஏய் ஆமாண்டா, திவ்யா வந்திருக்காடா. ஏய்
நம்ம கடைக்கு.
ஓ காட், ஓ திருட!
ஷாப் ஓனர், திருட திருட, புடிங்க புடிங்க சார்.
திருடனா முதலாளி,
திருடா திருட, புடிங்க
திருடு அங்க இருக்கான்டா.
சார். ஷட்டரை மூடுங்க சார்.
முதலாளி,
கேமராவை மூடுங்க. திருடா சார்.
ஏய், நம்மள ஓனர் கிட்ட திருடன்னு சொல்லிட்டு இருக்காடா.
ஐயோ, மாட்டிக்கிட்டோம்டா.
ஐயோ, ஓனர் கிட்ட ஓடுங்கடா, ஓடுங்கடா.
அவன்தான் அவன்தான் சார், போய் புடிங்க சார். நானே புடிக்கிறேன்.
வாங்க வாங்க வாங்க.
எங்க போனா அவன்? ச்சே, எங்க இருக்கானா?
கடையில வேலை பாக்குறவங்க தான் இருக்காங்க. திருடேன் திருடேன்ட்டு போகுதே, யாரா இருக்கும்?
நான் தான் சொன்னேன்ல, அவனுங்களா தான் இருக்கும்.
அவங்கள உனக்கு பிடிக்காதுடா.
ஓ, மாட்டினியா? ஆ, கொரில்லா!
ஆ, இல்ல பாஸ், பயமா இருக்கு பாஸ்.
டேய்,
மனுஷன் தான், சத்தியமா மனுஷன் தான்.
முடிய வெட்ட சொன்னா வெட்டி தொலைறானா?
ஏ, போ. ஆ, என்ன தலகணி ஆடுது? இங்கதான் இருக்கான். ஏந்திரா.
நான் இல்லைங்க,
சீ, யாருடா நீங்களா?
உங்க வீட்டுல வேக்யூம் கிளீனர் விற்க வரேன்னு குப்பையை கொண்டே தவிர வேற எந்த தப்புமே நான் பண்ணலங்க.
ஆமால, வாக்யூம் கிளீனரோட பாத்ரூம் வரைக்கும் வந்தது நீங்க தானே?
ஐயோ, நானே மாட்டிக்கிறேனே.
எங்கடா அவன்? எங்க அவன்? இங்கதான் இருக்கான். எங்கடா அந்த திருட? ஆ, ம், இந்த பெட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கியா? இப்ப பாரு.
ஆ, பேர் வெங்கட்ராமங்க, எம்இ படிச்சிருக்கேன், வேலை பட்டதாரி, ஆத்திர தயிர் சாதம் சாப்பிடுவாங்க, இவங்களோட சுத்துவாங்க. மத்தபடி எனக்கு இந்த திருட்டுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க.
டோர மூடுறா. என்ன ஒரே பேட் ஸ்மெல் அடிக்குது?
நான் தான் உங்களை பார்த்தோன்னு உச்சா போயிட்டேங்க.
ஆ,
ஐயோ, ஒரு பெட்டு நாசமா போச்சுடா.
நாத்தம் இங்க தாங்க முடியல பாஸ்.
எங்க இருக்கான் அவன்? பின்னாடி இருக்கானா? டேய் டேய், திருட்டு பயலே, புள்ள புடிக்கிறவனே, இங்கடா இருக்க?
ஆ, நான் திருட இல்லைங்க, நான் திருட இல்லைங்க, நான் திருட இல்லைங்க.
வாடா, வா, வாடா வெளியில வாடா, வாடா.
நம்ம சத்யா பைய.
விட மாட்டேன்.
ஏங்க, நான் திருடலாம் இல்லைங்க, நம்புங்க.
ஷாப் ஓனர், நான் சொல்லல, இவன் பெரிய திருடன்.
இல்லை முதலாளி.
நம்ம ஊர் மாரியம்மன் கோயில்ல மொட்டை அடிச்சு காது குத்துன குழந்தையோட செயினுக்காக குழந்தையவே தூக்கிட்டு ஓடிட்டான்
ஐயோ, என்னம்மா நீ? என் கடையில வேலை பாக்குறவங்க அத்தனை பேரும் ஹரிச்சந்திரன் மாதிரி, அதுவும் தம்பி சத்தியா சத்தியவான் மாதிரி தப்பே பண்ணிருக்க மாட்டான்.
சார். சார்,
ஏன்டா தம்பி, நீ நல்லவன் தானே?
ஐயோ பாஸ், சத்யான்னு பேர் வச்சவங்களா சத்தியம் இல்ல, புரிஞ்சுக்குங்க.
ஆமா முதலாளி.
ஆ சார்,
ஏன்டா இவன் மேல தப்பு சொல்றதுல இருக்க?
நிறுத்துங்க, எல்லாம் கேட்டுட்டு தான் வரேன்.
ஆ ஷாப் ஓனர், ஷாப் ஓனர், இந்த குழந்தைய தான் இவன் தூக்கிட்டு ஓடுனான்.
என்னம்மா?
இந்த குழந்தை தான்.
இல்லைங்க, இல்லவே இல்லைங்க, நீங்க தப்பா நினைக்கிறீங்க. இந்த குழந்தைய தூக்கிட்டு போன அந்த திருடன் கையில இருந்து காப்பாத்தி கொடுத்ததே இவர்தாமா.
ம், கரெக்டான நேரத்துல வந்து உண்மையை சொன்னீங்க. நீங்க பொருளை செலக்ட் பண்ணுங்கம்மா.
ஆ.
ஏமா வாக்குமேனு, இப்படி ஆமா ஒரு நல்லவனை நடு கடையில வச்சுட்டு திருடன் திருடன்னு சொன்னா அவன் பூச்சர் என்ன ஆகும்? இல்ல நாலு கஸ்டமர் வந்தா எங்க பூச்சர் தான் என்ன ஆகும்? பேசாம இவன்ட்ட ஜாரி சொல்லிட்டு வாக்குமேனை வாங்கிட்டு போமா. எப்படி? ஏமா இங்க வாமா, ஜாரி சொல்லிட்டு போமா.
சாரி
பரவாயில்லைங்க.
என்னம்மா பொழைக்க தெரியாத புள்ளையா இருக்க, வெக்கப்பட்டுக்கிட்டே ஒரு ஜாரி சொல்லிட்டு போ, பத்து நாளைக்கு தூங்க மாட்டேன். எங்க சொல்லு?
சாரி.